கரட் சம்பல் செய்து காட்ட போகிறேன். ரெண்டு கேரட் எடுத்து வச்சுக்கிறேன். மொத்த கேரட்டாக குண்டு கேரட்டாக எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் அஞ்சு சின்னதாக நறுக்கி வச்சிருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் வட்டம் வட்டமாக வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு தண்டு கருவேப்பிலை நல்ல குருணியாக நறுக்கி வச்சிருக்கிறேன். தேசிக்காய் அரை தேசிக்காயும் தேவையான அளவு உப்பும் போட போகிறோம். இங்கே பெரிய கண் இருந்தால் பெரிய கண்ணாலையும் சீவலாம். உங்களுக்கு துண்டு கேரட் சீவி எடுத்துட்டேன். இனி இதுக்கு தேவையானதை போடுவோம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்ப்போம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு தேவையான உப்பும் போட்டு புளியும் போடுவோம். தேசிக்காய் புளி டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் உப்பு போடுறேன். அரைவாசி தேசிக்காய் புளி சேர்ப்போம். உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி விடுவோம்.